பார்த்தீங்களா, பன்னி இறைச்சிக்கு கிழங்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னைக்கு பன்னி இறைச்சி வித் கிழங்கு செம்மையாக இன்னைக்கு சமைக்கிறோம், செம்மையாக சாப்பிட்றோம். ஹலோ ஹாய், நேற்று உங்கள்கிட்ட லைவில் சொன்னோம்ல, நான் எங்கள் வீட்டில் பன்னி இறைச்சின்னு சொல்லி, அதான் உங்களுக்கு பாருங்கள் பன்னி இறைச்சி எப்படி இதை காட்ட போகிறோம். நான் பாருங்கள், காலையிலே போய் நான் சொன்னேன்ல, எனக்கு ஃப்ரெண்டு சவுதியிலேருந்து வந்திருக்கான்னு சொன்னேன்ல, அவனும் நானும் 5 மணிக்கே போய் வாங்கிட்டு வந்தோம் பன்னி இறைச்சி. இங்கே பாருங்க, இதுதான் ரத்தம், இதை ஃப்ரை பண்ணுறோம். அப்புறமா இங்கே பாருங்க, டொட்டோடாய் ஈரல் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? செம்மையாக இருக்கும். அடுத்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பன்றி இறைச்சி எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக. இதுதான் வாறு, வாருன்னு சொல்லுவோம் நாங்கள் இதை. இது இறைச்சி, தண்ணி இறைச்சி. நான் இதை கட் பண்ண போகிறேன், கட் பண்ணிட்டு காட்டுறேன்னா. வெட்ட ஆரம்பிச்சாச்சு. இனி வெட்டிட்டு இனிமேல் எல்லாம் சமையலுக்கு ரெடி பண்ணணும். நம்ம வெட்டி முடிச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்னா. பண்ணு போல இருக்கு பார்த்தீங்களா? பன்னி இறைச்சி வெட்டி முடிஞ்சு. இனி அடுத்தபடியாக நமக்கு ஈரல் வெட்டணும். எப்படி இருக்கு பாருங்க இறைச்சி, பழம் போல இருக்குது, அதில் அல்வா போல இருக்குது. அடுத்தபடி என்ன வெட்ட போகிறது தெரியுங்களா? ஈரல் வெட்ட போகிறோம். டொட்டோடாய் ஈரல் கட் பண்ணி முடிச்சாச்சு. எப்படி இருக்கு பாருங்க ஈரல், எப்படி இருக்கு பாருங்க. கிழங்கு வந்துக்கிட்டு இருக்கு, வந்துருக்கான்னு பார்த்துருவோமா நம்ம இப்போ? இன்னும் வேவலை, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். பன்னி இறைச்சி ரெடி ஆகிட்டு இருக்காங்க குக்கரில். அந்த கேப்பில் என்ன நடக்குது? ஈரல் ஃப்ரை நடக்குது. ஓகே, இப்போ ஈரல் இப்போ ரெடி ஆகிட்டே இருக்கும். இப்போ தட்டிடுவேன், காட்டுறேன். நான் ஈரல் ரெடி ஆகிட்டு ஈரலை தட்டியாச்சு. இனி ஒரு கிண்டு, ஒரு வதக்கு, ஈரல் ரெடி. அடுத்து பன்னி இறைச்சி ரெடி ஆகிட்டே இருக்குது, காட்டித்தரேன். ஈரல் ரெடி ஆகிட்டு அடுத்த ப்ராசஸ் ரத்தம், ரத்த பொரியலுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. ரத்த பொரியல், ரத்தம் ஊற்ற போகிறோம். டொட்டடாய்.
ரெடி ஆனோன்னு காட்டேனே. ரத்தம் எப்படி உறைஞ்சி கட்டி ஆகிட்டே இருக்கு பாருங்க. சூப்பராட்டு செம்மையா அழகா இருக்கு பாருங்க. பார்க்க என்ன அழகா இருக்கு பாருங்க. பன்னி இறைச்சி ரெடி ஆயிட்டு இனி மசாலா போட்டு இறக்கிற வேண்டியதுதான். நல்லா வெந்துட்டு பூ போல இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ரத்த பொரியல்லாம் ரெடி. எப்படி வந்திருக்கு பாருங்க. பிச்சி பூ போல இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கு. செம்மையாக சாப்பிட்றோம். பன்னி இறைச்சி ரெடி ஆயிட்டு எப்படி இருக்கு பாருங்க. தக தக தகன்னு இருக்குது, அல்வா போல. சூப்பராக இருக்குல்ல? இப்போ சாப்பிட போகிறோம், காட்டுறேன். Hi, hello.
Hi.
கடைசியாக நம்ம வச்ச எல்லா ஐட்டமும் ரெடி ஆயிட்டு. இங்கே பாருங்க, கிழங்கு, ஈரல், ரத்த பொரியல், பாருங்க, பன்னி இறைச்சி. கிழங்க வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கு அங்கே பாருங்க. ரத்தம் தான் எனக்கு நல்லா பிடிக்கும். பன்னி இறைச்சி.
பன்னி இறைச்சி செம்ம டேஸ்டா இருக்கு.
கிழங்கு அருமையாக இருக்கு. வாங்க, நீங்களும் சாப்பிடலாம். இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே.